ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ரிஷிம் ஜுஷாமஹே கிருஷ்ண திருஷ்ணா தத்துவம் இவோதிதம் சஹஸ்ரசாகாம் யோத்ராக்ஷீத் திராமிடீம் பிரம்ம சம்ஹிதாம். ரிஷி என்று திருநாமம் கொண்டிருக்கிறாராம் சுவாமி நம்மாழ்வார். ரிஷிகளுக்கெல்லாம் எது முக்கியமான கர்த்தவியம்? மந்திரதிரஷ்டா ரிஷிஹி என்று தெரிவிக்கிறார்கள். வேத வேதாந்தங்களுக்குள்ளே அமைந்திருக்கக்கூடிய ஆழ்ந்த அர்த்தங்களை கண்டெடுத்து அதை பலருக்கும் உபதேசிக்க வேண்டும். அந்த உபதேசத்தை செய்பவர்களெல்லாம் ரிஷிகள் என்று கொண்டாடப்படுகிறார்கள். அப்படி வேதாந்தங்களுக்குள்ளே பல அர்த்தங்கள், அதை எத்தனையோ பெருப்பெருத்த ரிஷிகள் எல்லாரும் உபதேசித்தார்கள். ஆனால் அது அனைவருக்கும் பிரயோஜனப்பட்டதா என்றால் யாரோ சிறந்த ஞானிகளுக்குத்தான் அது பயன்பட்டதே தவிர பாமர ஜனங்கள், அறிவிலே குறைந்திருப்பவர்கள், அவர்களுக்கெல்லாம் இந்த அர்த்தங்கள் போய் சேரவே இல்லை. அதனால தான் கலியுகத்தினுடைய தொடக்கத்திலே சுவாமி சடகோபராகிற ரிஷி அவதரித்தார். ரிஷிம் ஜுஷாமஹே கிருஷ்ண திருஷ்ணா தத்துவம் இவோதிதம். இந்த ரிஷி எப்படிப்பட்டவர்னா, கண்ணனிடத்துல காதல், அன்பு, அந்த அன்புக்கு ஒரு வடிவம் கொடுக்கணுமா. அன்புக்கே ஒரு வடிவம், ஒரு உருவத்தை கொடுத்தால் அவர்தான் சுவாமி நம்மாழ்வார். நம்மாழ்வார் யாருன்னா கண்ணனிடத்துல அன்பு என்றும் கொள்ளலாம். இல்ல கண்ணனுக்கு ஒரு பக்தனிடத்துல அன்பு இருந்தால் அந்த அன்புக்கு ஒரு உருவம் கொடுத்தால் அவர்தான் நம்மாழ்வார் என்ன இப்படியும் கொள்ளலாம். ஆக கிருஷ்ண திருஷ்ணா தத்துவம் விபோதிதம் சஹசிரசாகாம் யோத்ராட்சீத்து. சாதாரணமா அந்த ரிஷிகள் எல்லாம் இடைவிடாமல் தியானத்துல இருப்பார்கள். எம்பெருமானுடைய பெருமைகளையே மனதால நினைத்து கொண்டு அப்படியே திருடமா உடலை வைத்து கொண்டு காட்டிலும் சிறந்த மலைகளுக்கு மேலேயும் அதே போல நதிகளுக்குள்ளே அமிழ்ந்தும் இப்படியெல்லாம் தபஸ் செய்வார்கள் ரிஷிகள். ஆனா நம்மாழ்வாராகிற ரிஷி அப்படியெல்லாம் உறுதிபட இருக்க மாட்டார். ரொம்ப கரைந்து நைந்து சோர்ந்து அழுது கொண்டு இப்படித்தான் இருப்பாராம். இப்படி கூட ரிஷி இருப்பாரான்னா கண்ணனிடத்துல பக்தி அதிகரித்ததுன்னு சொன்னால் காலாழும் நெஞ்சழியும் கண் சுழலும் என்று நிற்பதற்கு கூட அவரால் தரித்து நிற்கிறதுக்கு முடியல. கண்கள் இடைவிடாமல் ஏதோ ஒரு விஷயத்தை பார்க்கணும், கண்ணனையே இடைவிடாமல் சேவிக்கணும்னா அதுக்கு கூட கண்களுக்கு சக்தி இல்லாமல் போகிறதாம். வாய் பிதற்றுகிறது, எம்பெருமானுடைய திருநாமத்தை சொல்லலாம்னு தொடங்கினால் குழறி போகிறது. இப்படியெல்லாம் பக்தியினுடைய பெருக்கத்தினாலே இவருக்கு உடல் நிலைத்து நிற்காமல் போகிறது. மற்ற ரிஷிகளெல்லாம் நிலைத்து நின்று மலைக்கு மேலே நின்று தபஸ் செய்வதென்ன, நெருப்புக்கு நடுவே இருந்து தபஸ் செய்வதென்ன, இப்படியெல்லாம் ரிஷிகள் செய்கிறார்களே, அவரை விட இவர் இன்னும் உயர்ந்தவராய் இப்படி எம்பெருமானிடத்துல காதலே வடிவமாக இருப்பவர் சுவாமி நம்மாழ்வார். இவர் எதை நமக்கு உபதேசித்தார்? சஹசிரசாகாம் யோத்ராட்சீத்து, சாமவேதம் என்று கொண்டாடப்படக்கூடிய வேதம் நூறு ஆயிரம், அதாவது ஆயிரக்கணக்கான சாக்கைகள் பிரிவுகளோடு கூடியிருக்கிறதாம். அதை அப்படியே தமிழாக நமக்கு ஆக்கி கொடுத்தார்.
திருவாய்மொழி சாமவேத சாரமாகவே ஆயிரமான பாசுரங்கள், ஆயிரத்தி நூத்தி சொச்சம் பாசுரங்கள் கொண்டிருக்கக்கூடிய திருவாய்மொழியாகிற திவ்ய பிரபந்தத்தை நமக்கு வழங்கினாரே, அதைத்தான் ரிஷி என்று கொண்டாடி இப்படி பேருபகாரம் செய்திருக்கக்கூடிய நம்மாழ்வார் என்ன ஆச்சாரியர்கள் தெரிவிக்கிறார்கள். அப்படிப்பட்ட நம்மாழ்வாருடைய திருநக்ஷத்திர மகோத்சவம் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய சமயம். அதிலே நம்மாழ்வாருடைய திவ்ய அவயவ பிரபாவத்தை அனுபவித்துக் கொண்டு வருகிறோம். நம்மாழ்வாருடைய திருமேனியிலே ஒவ்வொரு அங்கங்களாக மற்ற ஆழ்வார்கள் திகழ்கிறார்கள் என்று பார்த்தோம். அதிலே அவருடைய திருமுகம் திருவாயாகவே பெரியாழ்வார் திகழ்ந்தார்னு அனுபவித்தோம். அடுத்ததாக பார்கவம் அஸ்ய கண்டம், பார்கவர் பிருகுகுலத்திலே உதித்தவராக இருக்கக்கூடிய திருமழிசை பிரான், திருமழிசை ஆழ்வார். மகாயாம் மகரே மாசே சக்ராம்சம் பார்கவோத்பவம் மகீஷார புராதீசம் பக்திசாரம் அகம் பஜே என்று பக்திசாரர் என்று திருநாமம் கொண்டிருக்கக்கூடிய திருமழிசை ஆழ்வார். நம்மாழ்வாரை பக்தியினுடைய ஒரு உருவம்னு பார்த்தோமா? எம்பெருமானிடத்துல இருக்கக்கூடிய காதல், அந்த பக்திக்கே ஒரு உருவம் கொடுத்தால் நம்மாழ்வார். அந்த பக்தியினுடைய சாரம், பக்தியே இன்னும் திரண்டு சாரமாக ஒரு இடத்துல குவிந்ததுன்னா அதுதான் பக்தி சாரராகிற திருமழிசையாழ்வார். திருநாமத்திலேயே ரெண்டு பேருக்கும் ஒத்துமை இருக்கிறதே. கிருஷ்ண திருஷ்ணா தத்துவம் நம்மாழ்வார், பக்தி சாரராகிறவர் திருமழிசையாழ்வார். ஆக இப்படி இருவருக்கும் ஒரு ஒத்துமை. அந்த திருமழிசையாழ்வாரை தமக்கு கண்டம் என்றால் கழுத்தாகவே கொண்டிருக்கிறாராம் சுவாமி நம்மாழ்வார். உருவின வாளை உரையிலே இடாதவர் என்று திருமழிசையாழ்வாருக்கு பெருமை. வாளை உருவி கையில வைத்துக் கொண்டு சண்டையிடுகிறார்கள் சத்திரிய அரசர்கள். நாட்டை பாதுகாக்க வேண்டும்னு வாள் கத்தி சண்டையில கத்திய உருவி சண்டையிடுகிறார்கள். அப்படி உருவின கத்தியை என்றோ ஒரு நாள் அதனுக்குன்னு இருக்கக்கூடிய உரையில சொருகித்தானே வைக்க வேண்டும். அதனுடைய பயன்பாடு முடிந்ததுன்னா எடுத்து உள்ள வைத்துதானே ஆக வேண்டும். அப்படி இவர் வைக்கவே மாட்டாராம். உருவின வாளை உரையிலே இடாதவர். இப்படி ஒரு பெருமையா? இவர் எங்கு போய் சண்டையிட்டார்னா, இவர் எதிரிகளிடத்துல கத்தி சண்டை வாள் சண்டைக்கெல்லாம் போகவே இல்லை. அப்ப இவருக்கு ஏன் இந்த பெயர் வந்தது? தன் நாக்காகிற கத்தியான், அதையே வாளாக கொண்டு அதை வைத்தே சண்டையிடுகிறார். அந்த சண்டை எப்படி இருக்கும்னா, பிற மதங்கள் யாரெல்லாம் வைதிகமான வேத மதத்துக்கு புறம்பாக இருக்கிறார்களோ அவர்கள் சொல்லக்கூடிய வாதங்களை எல்லாம் தன் நாக்காலேயே நிரசிக்கிறார். நீங்கள் சொல்வது தவறு என்ன அதற்கெல்லாம் பிரமாணங்களை எல்லாம் எடுத்து காட்டி இதுதான் வேதத்துல கூறப்பட்டிருக்கிறதுங்கிறத நன்கு நிர்ணயித்து அதை நன்றாக பல ஆதாரபூர்வமாக நிரூபித்தவர் சுவாமி திருமழிசையாழ்வார். இப்பதான் பெரியாழ்வாரை பார்த்த பொழுது அவர் சுவாமி நம்மாழ்வாருடைய திருவாயாகவே இருக்கிறார். நாவகாரியம் சொல்லிலாதவர் என்று நாக்குக்கு அகாரியத்தை செய்யக்கூடாது, தீமை தாய் அதாவது தாழ்ந்த சொற்களை பேசக்கூடாது, தீமை விளைக்குமா போலே நாக்கை பயன்படுத்தக்கூடாதுன்னு பார்த்தோம்.
அப்போ திருமழிசையாழ்வார் வாள் போல நாக்க வைத்துக் கொண்டு இப்படி பேசியிருக்கிறார், கடும் சொற்களை பேசுகிறாரான்னு கேட்டால் இது தீய சொற்கள் கடும் சொற்கள் என்கிற விதத்திலேயே வராது. உண்மையை எடுத்து உரைத்தால் அது யாரெல்லாம் புறம்பா இருக்கிறார்களோ, வேறு குணத்தவர்களா ரஜோகுணம் தமோகுணம் பிடித்தவர்களா இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் சற்று கஷ்டமாகத்தான் இருக்கும். ஆனா உண்மை உண்மைதானே, அவர்கள் தவறாக புரிந்து கொண்டிருப்பதினாலே இந்த உண்மை அவர்களுக்கு கசக்கலாம். அதற்காக இது தீய சொல்னு ஆகிவிடுமோ? வேதத்துல என்ன கூறப்பட்டிருக்கிறதோ அதை எடுத்து கூறுவதுதான் திருமழிசையாழ்வாருடைய முக்கியமான கடமை. அதனால அது ரொம்ப உறுதியாக திருடமாக இருக்கிறது. அது வாளை போலே அடுத்தவர்களுக்கு துன்பம் கொடுக்குமா என்னால் அனைவருக்கும் துன்பம் கொடுக்காது. வேதத்தை ஒப்புக்கொள்ள மாட்டேன், என் மனசுல எது தோன்றுகிறதோ அதுதான் சரின்னு வாதம் செய்ய வருகிறார்களோ யாரோ அவர்களுக்கு துன்பம் கொடுக்கத்தான் கொடுக்கும். தீயவர்களுக்கு தண்டனை கொடுப்பதுங்கிறது எங்குமே பார்க்கிறோமே. அவர்கள் திருந்தி வந்தால் அப்ப விட்டு விடலாம், திருந்த மாட்டேன் இருப்பவர்களை தண்டனை கொடுத்தாவது திருத்த வேண்டும்னு தான் சட்டமே இயற்றி இருக்கிறார்கள். அப்போ அதனால தான் திருமழிசையாழ்வார் சரி பிறவாதிகள் யாரெல்லாம் வேதத்துக்கு புறம்பாக எதிர்த்து வருகிறார்களோ அவர்களையெல்லாம் அடக்க வேண்டும் என்பதற்காக தம்முடைய நாக்கை பயன்படுத்தி எம்பெருமானுக்கு இருக்கக்கூடிய பரத்வம், எம்பெருமானை காட்டிலும் மற்ற தேவதைகள் மற்றையோர்களுக்கு இருக்கக்கூடிய தாழ்ச்சி, அவர்களுக்கு எவ்வளவு தாழ்வு இருக்கிறது, அதற்கெல்லாம் நேர் எதிராக இவருக்கு எவ்வளவு பெருமை இருக்கிறதுங்கிறதை எடுத்து உரைத்தார். அந்த உரைத்தது எங்கிருந்து வந்தது? அவருடைய கழுத்து தானே அதற்கு காரணம். ஒரு சொல்ல பிரயோ பிரயோகிக்கிறோம் பேசுகிறோம்னு சொன்னால் கழுத்திலிருந்து தானே நன்கு அந்த உறுதியோட அந்த சொற்கள் வரணும். நல்ல கனத்த குரல்ல எதற்கும் நடுக்கம் இல்லாமல் நன்றாக உறுதிபட உரைக்க வேண்டும்னா கழுத்து தானே முக்கியமான ஒரு அங்கமாக இருக்கிறது. அப்படி நம்மாழ்வாருடைய கழுத்தாகவே திருமழிசையாழ்வார் இருந்து அந்த எம்பெருமானுடைய பரத்வத்தை நன்கு நிர்ணயித்து கொடுத்தார். காணிலும் உருப்பொலார் செவிக்கினாத கீர்த்தியார் பேணிலும் வரம் தர மிடுக்கிலாத தேவரை ஆணமென் அடைந்து வாழும் ஆதர்காள் என் ஆதிதான் என் ஆவி என் ஆவியாக எனக்கு ஆதியாக இருக்கக்கூடிய எம்பெருமானை வணங்கினால் பேணினும் பிறப்பெனும் பிணக்கறுக்க கித்திரே. எம்பெருமானை வணங்கினால் பிறப்பு இறப்புங்கிற சங்கிலி விலங்கு நம்மை கை கைகள்ல கட்டி கொண்டிருக்கிறதே அந்த விலங்கு அருந்து போகும். ஆனா மற்ற தேவதைகள் இடத்துல போகலாம்னா பார்ப்பதற்கு கூட உருவம் நன்றாக இல்லை, கேட்பதற்கு பெருமைகளும் இல்லை. அவருடைய சரித்தையை கேட்டால் காது கொண்டு கேட்க முடியாத சகிக்க முடியாத க சரித்தைகள் அப்படித்தான் அவர்களுடைய வரலாறு இருக்கிறது என்னெல்லாம் தம்முடைய பாசுரத்துல சொல்லி எம்பெருமான் தான் மேன்மை பெற்றவன், அவனை காட்டிலும் மத்தையோர்கள் தாழ்ந்தவர்கள் என்பதை நன்றாக வேதத்தை ஆதாரமாக கொண்டு நிரூபித்தவர் திருமழிசையாழ்வார். இதே போலத்தான் நம்மாழ்வாரும் நன்றாக நிர்ணயித்தார். கண்ணன் கண் அல்லதில்லையோர் கண்ணே, கண்ணனே காப்பவன். கண்ணன் கண்ணுன்னா அவர்தான் ரட்சிப்பவர்.
நமக்கு ரட்சணம் வேண்டும், நம்ம இந்த உலகத்துல நன்றாக பாதுகாக்க வேண்டும் என்றால் கண்ணன் ஒருவனாலத்தான் முடியும். இல்லையே மற்ற தெய்வங்கள் இருக்கிறார்களேன்னா அல்லதில்லையோர் கண்ணே, மத்தையோர்களெல்லாம் யாரும் ரட்சிக்க முடியாது, கொஞ்ச காலத்துக்கு ரட்சிக்கலாம்னு இருக்கலாமே ஒழிந்து மேற்கொண்டு முழுமையான ரட்சணம்ங்கிறது யாரிடத்திலையும் கிட்டாது. இது அழகா பல பாசுரங்கள்ல சொன்னார். முக்கியமா தம்முடைய ஊராக ஆழ்வார் திருநகரி அங்குதானே அவதரித்தார். அந்த ஊருக்குன்னு பத்து பாசுரங்களை சமர்ப்பித்தார். ஒன்னும் தேவும் உலகும் உயிரும் மத்தும் யாதும் இல்லாவன்னு நான்முகன் தன்னோடு தேவருலகோடு உயிர் படைத்தான். குன்னம் போல் மணிமாட நீடு திருக்குருகூர் அதனுள் நின்ன ஆதிப்பிரான் நிற்க மத்தை தெய்வம் நாடுதிரே. இதோ ஆதிப்பிரானாய் நம்மையெல்லாம் படைத்தவன் அவ்வெம்பெருமான். தன்னுடைய திருநாபி கமலத்துல பிரம்மாவை படைத்து பிரம்மா மூலமாக மேற்கொண்டு ஜீவராசிகளை படைத்தவன் எம்பெருமான் இருக்க, அப்ப ஆதியாக காரணமாக இருக்கக்கூடிய எம்பெருமானை விட்டுட்டு மத்தை தெய்வம் நாடுதிரே, ஏன் மற்ற தெய்வங்களிடத்துல போக வேண்டும் என்ன ஸ்பஷ்டமா அந்த பத்து பாசுரங்கள்ல எம்பெருமானுடைய பரத்வத்தை நிர்ணயித்தார். அதுலதான் உங்களுடைய நூல்களை எடுத்து பாருங்கள். இலிங்கத்திட்ட புராணத்தீரும் சமணரும் சாக்கியரும் வலிந்து வாது செய்வீர்களும் மத்தனும் தெய்வமும் ஆகியங்கும் என்கிற பாசுரத்திலே உங்களுடைய சரித்திரங்கள் நீங்களே எழுதி வைத்திருக்கக்கூடிய புராணங்களை எடுத்து பார்த்தால் அதிலேயே ஸ்பஷ்டமா இருக்கேன், எம்பெருமான் தான் மற்ற தெய்வங்களை விட உயர்ந்தவன், அவர்களுக்கு ஆபத்து வந்த காலத்திலும் இவன் தான் அந்த ஆபத்தை போக்கி இருக்கிறாங்கிறது ஸ்பஷ்டமாக இருக்க, மார்க்கண்டேயனும் கரியே கருத்த மனமொன்னும் வேண்டா. மனசுல ஏதோ கருமையோடு கொஞ்சம் இருட்டு அஜ்ஞானத்தோடு அங்கு இங்குன்னு உழல வேண்டாம், நன்றாக தெளிவாக பாருங்கள். மார்க்கண்டேயன் தான் சாட்சின்னு தெரிவித்தார். ஆனா மார்க்கண்டேயனுக்கு ருத்ரன் வரம் கொடுத்தாராம், என்னென்னைக்கும் பதினாறு வயசோடு இருப்பாய் என்று வரம் கொடுத்தார். ஆனா ஆபத்து வந்த சமயத்துல யார் ரட்சித்தார்? அவர் ரட்சித்தாரான்னா அவரும் எம்பெருமானுடைய திருமகள் கேழ்வன் ஸ்ரீயப்பதியான எம்பெருமானை வணங்கி அவருடைய அருளாலத்தான் இந்த யமபாசத்திலிருந்து அந்த மார்க்கண்டேயனை ரட்சித்தார். அதுக்கப்புறம் மார்க்கண்டேயன் அவரிடத்துல எனக்கு முக்தி கொடுன்னு கேட்க, அப்ப அதெல்லாம் என்னால கொடுக்க முடியாது, ஜனார்தன பெருமாள் ஒருத்தர் தான் முக்தி கொடுக்க முடியும் என்ன கை காட்ட, பின்பு உண்மையை புரிந்து கொண்டு மேற்கொண்டு பல திவ்யதேச யாத்திரைகள் போய் எம்பெருமானை வணங்கி ரொம்ப காலத்துக்கு பின்னர் எம்பெருமானுடைய அருளாலே முக்தி பெற்றார், மோட்சத்தையே அடைந்தார் என்ன சரித்திரம். இப்ப மார்க்கண்டேயன் சாட்சி. நீங்க மார்க்கண்டேயனை உகந்த பெரிய சிவபக்தன்னு சொல்லுகிறீர்களே, அவரே அடுத்து திருந்தி எம்பெருமான் மூலமாகத்தான் முக்தி பெற்றார்னா அப்ப இதை விட பெரிய சாட்சி வேண்டாம். எம்பெருமான் தான் பரபரன், அவனுக்கு கீழ்ப்பட்டவர்கள் தான் மற்ற தெய்வங்கள் என்பதை ரொம்ப ஸ்பஷ்டமாக தம்முடைய திருவாய்மொழி அந்த பாசுரங்கள்ல விளக்கினார். ஆக இப்படி உறுதியாக தம்முடைய கழுத்திலிருந்து இப்படி பாசுரங்களை சொன்னார் நம்மாழ்வார். அவருடைய திருக்கழுத்தாகவே பக்திசாரராகிற திருமழிசையாழ்வார் விளங்குகிறார் என்று ஒரு ஒத்துமை பார்க்கலாம். ஆக உரையிலிடாதவராக இருக்கக்கூடிய திருமழிசையாழ்வாரே சுவாமி நம்மாழ்வாருடைய திருக்கழுத்தாக விளங்குகிறார். அப்படிப்பட்ட நம்மாழ்வாருடைய உபதேசங்களை நாமும் தெரிந்து கொண்டு எம்பெருமானை பத்தி அவருடைய திருவடிகளை வணங்கி பல்லாண்டு பாடுவோம், கைங்கரியங்களை செய்வோம். ஆழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.